குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தேசிய பாதுகாப்பை அலட்சியப்படுத்தக்கூடாது. சாகர காரியவசம். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதற்கு 9 கட்சிகள் இணக்கம். அனுர அரசு என்னை கைது செய்தாலும் ஆச்சரியப்பட வேண்டாம், நாமல் கடும் சீற்றம். அனுர அரசின் பட்ஜெட், மருத்துவத்துறையிலிருந்து கிளம்பும் போர்க்கொடி. பேச்சுவார்த்தைக்கு ஜெலன்ஸ்கி அவசியமில்லை, ட்ரம்ப் விடுத்த பகிரங்க அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். முந்தைய எந்த அரசாங்கத்தையும் போலல்லாமல் தற்போதைய அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தின் மூலம் மருத்துவர்களை மிகவும் கடினமான நிலையில் வைத்துள்ளதாகவும் மருத்துவர்களின் ஆதரவையும் பெற்ற அரசாங்கம் மருத்துவர்களை கடினமான நிலையில் வைத்துள்ளதாகவும் அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவரும் colombo தேசிய மருத்துவமனையின் துணை பணிப்பாளருமான வைத்தியர் ருக்ஷான் பெல்லனா தெரிவித்தார். மருத்துவர்களின் தரத்தை கூட குறைத்து பட்ஜெட்டை தயாரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறும் வைத்தியர் ருக்ஷான் பெல்லனா, எந்தவொரு பட்ஜெட்டும் அரசு ஊழியர்களை இவ்வளவு மோசமான சூழ்நிலையில் வைத்ததில்லை என்றும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் நியமனத்தை 80% அதிகமான மருத்துவர்கள் ஆதரித்ததாகவும், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சுமார் 15 மருத்துவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பணியாற்றி வருவதாகவும் அவர் கூறினார். இந்த சட்டத்தின் மூலம் மருத்துவர்களின் மொத்த சம்பளம் குறைக்கப்பட்டுள்ளதாகவும், மருத்துவர்களின் கூடுதல் சேவை கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தில் 80வது பங்காகவும், விடுமுறை கொடுப்பனவு அடிப்படை சம்பளத்தில் 20வது பங்காகவும் இருந்ததாகவும், பட்ஜெட்டில் இந்த கொடுப்பனவுகள் முறையே ஒன்றில் 120வது பங்காகவும் ஒன்றில் 30வது பங்காகவும் குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த விவகாரம் தொடர்பாக அரசாங்கம் மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எந்த வகையிலும் எடுக்கும் எந்தவொரு நடவடிக்கைக்கும் ஆதரவளிக்க தயாராக இருப்பதாக மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தலைவரும் colombo தேசிய மருத்துவமனையின் பிரதி பணிப்பாளருமான வைத்தியர் ருக்ஷான் பெல்லன மேலும் தெரிவித்தார். குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தேசிய பாதுகாப்பை அரசாங்கம் அலட்சியப்படுத்தக்கூடாது. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பு நடத்த தயார் என்று குறிப்பிட்ட தேசிய மக்கள் சக்திக்கு தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பை நடத்த வேண்டியுள்ளதென ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். colombo இல் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவித்ததாவது, தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. ஆனால் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளது.
பொது இடங்களில் துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் சாதாரணமாக இடம்பெறுகிறது. பொதுமக்களின் பாதுகாப்பு பாரிய அச்சுறுத்தல் காணப்படுகிறது. குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்துவதை அல்லது அலட்சியப்படுத்துவதை அரசாங்கம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நல்லாட்சி அரசாங்கம் அரசியல் பிரபல்யத்திற்காக தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தியது. அதன் விளைவு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலாக மாறியது. ஆகவே தேசிய பாதுகாப்பை பலவீனப்படுத்தக்கூடாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தேசிய பாதுகாப்பிற்கு எந்தளவு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள முடியவில்லை. தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பு நடத்த தயார் என்று குறிப்பிட்ட தரப்பினருக்கு தேசிய பாதுகாப்பு என்றால் என்ன, அதன் அம்சங்கள் என்னவென்பது குறித்து மேலதிக வகுப்பு நடத்த வேண்டியுள்ளது. அரசியல் பிரபல்யத்திற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு ராணுவ பாதுகாப்பு முற்றாக நீக்கப்பட்டது. இந்த விவகாரம் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்டுள்ளது. நீதிமன்றம் சிறந்த தீர்வினை வழங்கும் என்று எதிர்பார்க்கின்றோம் என தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் 9 கட்சிகள் இணைந்து போட்டியிடுவதற்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போதே இவ்வாறு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கூட்டணியில் தமிழீழ மக்கள் விடுதலைக் கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழீழ விடுதலை இயக்கம், ஜனநாயக போராளிகள் கட்சி, தமிழ் தேசிய கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், ஜனநாயக தமிழரசு கட்சி, சமத்துவ கட்சி ஆகிய 9 கட்சிகளும் இணைந்து கொண்டுள்ளனர். மேலும் தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளனர். இன்றைய அரசாங்கத்தின் முக்கிய பணி எனது குடும்பத்தினரை குற்றம் சாட்டுவதாகும். நாளை நான் கைது செய்யப்பட்டாலும் யாரும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் namal rajapaksa நேற்று முன்தினம் காலை களுத்துறையில் தெரிவித்தார். களுத்துறையில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க போதி மரத்திற்கு அருகில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கிராமத்திற்கு கிராமம் களுத்துறை மாவட்ட நிகழ்ச்சி திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றும் போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். மேலும் தனது கருத்துக்களை தெரிவித்த namal rajapaksa, தேசிய மக்கள் சக்தி கட்சியில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் அரசாங்கமும் இணைந்து செயற்பட வேண்டும். நாங்கள் எங்கள் கிராமத்திற்கு கிராமம் திட்டத்தை நாடு முழுவதும் எடுத்து சென்று கட்சியை சுற்றி மக்களை ஒன்றிணைக்கின்றோம். வரவிருக்கும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களுக்கு கிராமங்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நல்ல வேட்பாளர் குழுவை முன்வைப்போம் என்று நம்புகின்றோம். அன்று நாம் தினமும் செய்திகளை பார்த்தபோது நாட்டில் வளர்ச்சி திட்டங்கள், அடிக்கல் நாட்டுதல், பதவியேற்பு விழாக்கள் ஆகியவற்றை பார்த்தோம். இன்று செய்திகளை பார்க்கும்போது மக்கள் பயப்படுகிறார்கள். வளர்ச்சிக்கு பதிலாக துப்பாக்கி சூட்டை பார்க்கின்றோம். அன்று நாடு முழுவதும் வேலை செய்யும் இடமாக மாறியிருந்தது. இன்று மக்கள் மரண பயத்தை உணர்கிறார்கள். கடந்த காலத்தை விமர்சிப்பதற்கு பதிலாக அரசாங்கம் இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேட வேண்டும்.
உலகின் மிக கொடூரமான பயங்கரவாத வடிவத்தை ஒழிப்பதில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ வெற்றி பெற்றார். இந்த அரசாங்கம் செய்வதெல்லாம் முந்தைய அரசாங்கங்களை விமர்சிப்பது தான் என தெரிவித்தார். பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் வெளிநாட்டிலிருந்து வருகை தந்த இலங்கையைச் சேர்ந்த இளம்பெண் பயணியான அழகுக்கலை நிபுணர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கடவத்தை சூரிய பலுவ பகுதியில் வசிக்கும் 27 வயதுடைய பெண்ணே கைது செய்யப்பட்டுள்ளார். 1.5 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வெளிநாட்டு சிகரெட்டுகளை கடத்த முயன்றபோது அவர் கைது செய்யப்பட்டார். அவர் நேற்று முன்தினம் பிற்பகல் 3:30 மணிக்கு துபாயிலிருந்து ஃபிட்சேர் விமானம் 8D 824 மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். அவர் எடுத்து சென்ற பொதிகளில் 10,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் இருந்தன. அவரிடம் இருந்த 50 அட்டைப்பெட்டி சிகரெட்டுகளை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பயணி தற்போது காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்டு செவ்வாய்க்கிழமை நீர்கொழும்பு நீதவான் முன் முற்படுத்தப்பட உள்ளார். ரஷ்யா உக்ரைனிடையே 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தீவிரம் காட்டி வரும் நிலையில் அவர் விடுத்துள்ள அறிவிப்பானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் ரஷ்யா மற்றும் உக்ரைன் ஜனாதிபதிகளுடன் ஆகியோருடன் தொலைபேசியில் பேசியதாகவும் இந்த நிலையில் ஜெலன்ஸ்கியை ட்ரம்ப் மீண்டும் சாடியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இது தொடர்பாக ட்ரம்ப் கூறியதாவது: ரஷ்ய ஜனாதிபதியுடனான பேச்சுவார்த்தை நன்றாக இருந்தது. ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தையில் ஜெலன்ஸ்கி இருப்பது அவசியமில்லை என்று கருதுகிறேன். அவர் போரை முடிவுக்கு கொண்டு வரும் பேச்சுவார்த்தையில் கடுமை காட்டி வருகிறார். இதனால் தான் நான் பேச்சுவார்த்தைகளில் ஜெலன்ஸ்கியோ வேறு உக்ரைன் அதிகாரிகளையோ இடம்பெற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் போரை முடிவுக்கு கொண்டு வர புடினும் ஜெலன்ஸ்கியும் நேரடியாக சந்தித்து பேச வேண்டும். உக்ரைன் எல்லா வகையிலும் ஒரு துணிச்சலான தேசம் என்பதையும் பதிவு செய்கின்றேன். உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர புடின் விரும்புகிறார். உக்ரைன் போரை நிறுத்த இங்கிலாந்து பிரதமர், பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரானும் எதுவும் செய்யவில்லை என கூறினார்.